மிகப்பெரிய நம்முடைய சமூகம் இன்றைக்கு நிகழ்வுகளை நான் பார்க்கிற நேரம் எங்க சமூகம் குர்ஆனுடைய ஒரு எச்சரிக்கை சர்வ சாதாரணமாக மறுத்து கொண்டிருக்கிறது. என்ன எச்சரிக்கை? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு கேடுதான். அல்லஸீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஊன் அல்லதீன ஹும் யுராஊன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்கள் தொழுகையில் பொடுப்போக்காக இருப்பார்கள். சாஊன் என்று சொன்னால் நேரத்தை கவனிக்காமல் இருப்பார்கள். எப்படி இருப்பார்களா? தொழக்கூடிய நேரம் வரும், அதை மறந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அதுக்கு தான் பொடுப்போக்கு என்ற வார்த்தை தர்ஜுமாக்கள் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கிறது. அவர்கள் கவனக்குறைவாக இருப்பார்கள், நேரத்தை maranthawargale இருப்பார்கள். ஃபவைலுல் லில் முஸல்லீன், அந்த தொழக்கூடியவர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏன் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன் என்றால், வெளி உலகத்தில் உள்ளவர்கள் மார்க்கம் இல்லாமல் இருப்பார்கள். அந்த எச்சரிக்கையை பற்றி, இந்த நிகழ்வுகளை பற்றி பேசுவதை விட சபையில் உள்ளவர்கள் தொழுகையாளிகள், நமக்கு என்ன குர்ஆன் echcharikkirathu நானும் நீங்களும் பார்க்கணும். இன்றைய நிகழ்வோடு நான் ஒப்பிட்டு பேசினால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லஸீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஊன், அவர்கள் tholugaiyai மறந்தவர்களாக இருப்பார்கள். தொழுகைக்குள்ளதான் அந்த மறதி வரும். தொழுகைக்குள் அவர்கள் தொழுவதை மறந்து விடுவார்கள். இப்பொழுது நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை நாங்கள் கைகளை கட்டுவோமே, நிஜமா எங்களுடைய நாவுகள் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னதா? எங்களுடைய கல்புகள் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னதா? அல்லாஹ் மிகப்பெரியவன், அத்தனையும் மிகச் சிறியது என்று இந்த அசான் நேரம் சொல்லப்பட்டது. எங்களுடைய கல்புகள் எல்லாம் அல்லாஹ் பெரியவன் என்று ஏற்றுக்கொண்டதா? இல்லை, அந்த நேரத்துக்கு மட்டும் அல்லாஹ் பெரியவன், இல்லைன்னா அரசியல்வாதி தான் பெரியவர், இல்லைன்னா அவர் தான் பெரியவர், இல்லைன்னா இவரை விட பெரியவர் இருக்கிறாரா? இப்படி எங்களுடைய மனசு சொல்லிச்சா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எத்தனையோ மனிதர்கள் தொழுகிறோம். தொழுகையில் பொடுப்போக்கு என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன ஓதுவோம் என்று எங்களுக்கே புரியாது. சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத முன்னாடி எத்தனை சகோதரர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை விளங்கி ஓதுறீர்கள்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன அர்த்தம், என்ன விளக்கம்? எத்தனை சூறாக்களை நீங்கள் ஓதிருப்பீர்கள்? கல்புகளுக்கு அந்த சூரா வந்து பாடம் நடத்தினால் கண்ணீர் மல்க நாங்கள் தொழுதிருப்போம். அந்த தொழுகையில் ஒரு ராகத்தை கண்டிருப்போம். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஹி வல் முன்கர். இந்த தொழுகை கெட்ட மானக்கேடான விஷயத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டியதுக்கு பிறகு அல்ஹம்து சூராவை ஓதினமே, என்றைக்காவது அருமை அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த அல்ஹம்து சூராவை பற்றி சொன்னதை கேட்டு நினைத்து ஓதினோமா? கற்பனை பண்ணி பாருங்க. அல்லாஹ் அக்பர், அவுது ஓதுவோம், பிஸ்மில்லா சொல்லிடுவோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த ரப்புல் ஆலமீன், இந்த ஆலமீனுக்கே ரப்பு, உனக்கே எல்லா புகழும். உண்மையை சொல்லுங்க, உங்க கல்பு ஒப்புக்கொண்டதாம்?
உங்க பக்கத்துல வில்பத்து காடு. இந்த வில்பத்து காடுல எத்தனாயிரம் மிருகம் இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் யாருக்கும் உணவு போட இயலாது. ஒரு யானை ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 30 கிலோ சாப்பிடும். 30 கிலோ யானை வளர்க்கிற மாதிரி என்று சொல்லுவாங்களா? இந்த காட்டுக்குள்ளே எத்தனை யானைகள் இருக்குது, எத்தனை சிறுத்தைகள் இருக்குது. நான் கேட்கிறேன், யானை காட்டுக்கு போற நேரம் இப்ப இந்த வில்பத்தையும் பூட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். யானையை பூட்டிடுவாங்க. எதுக்கு பூட்டுறாங்க தெரியுமா? தண்ணி பற்றாக்குறையா. போற வழியில பொன் செஞ்சு வச்சுக்கிறாங்க தண்ணி ஊத்துறதுக்கு. அட பாவிகளா, இன்னைக்கு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி யாராவது பட்டை போட்டு தண்ணி கொடுத்தானா? இந்த மிருகங்கள் சாகல. இன்றைக்கு மிருகங்கள் சாகல. ஏண்டா ஓடுற ஆறு ஓடிக்கொண்டு தான் இருக்கும், ஓடுற வில்லு இருந்துட்டு தான் இருக்கும். இவங்க வந்து மிருகங்களை நடக்க விடாம இருந்த இடத்துல தண்ணி குடிக்கணுமா? அதுக்கு இவங்க தண்ணி கொடுக்குறாங்களா? அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரஸாக் என்று இந்த பக்கத்து காட்டில் இருந்து அல்லாஹ் காட்டலையா? எத்தனை மிருகம், எத்தனை யானைக்கு சாப்பாடு. என்றைக்காவது யானைகள் சாப்பாடு இல்லைன்னு வந்திருக்குதா? எத்தனை ஆண்டுகளாக உங்க வீட்டுல ஒரு யானையை கட்டி வச்சு 30 கிலோ மணி கொடுக்கலாமா? இங்க இருந்து நடந்த யானை அன்றாபுரம் வரைக்கும் நடக்குது சாப்பாடு தேடி. எத்தனை விலங்குகள், எத்தனை மிருகங்கள், அதுக்குள்ள எவ்வளவு ஆண்டுகளுக்கு சாப்பாடு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதையெல்லாம் பார்த்து தொழுகை நேரம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், யா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், இந்த ஆலமீனுக்கே நீதான் யா அல்லாஹ் ரப்பு, உன்னை புகழுகிறேன் யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கு யா அல்லாஹ். ஒப்பு கொண்டு எத்தனை சகோதரர்கள் தொழுதீர்கள்? அல்லதீன சலாத்திம் சாவுன் என்ன? பொடுப்போக்கா தொழுகிறேன்டா சகோதரர்களே, தொழுகை இல்லாதவருக்கெல்லாம் இதை எச்சரிக்கல. ஃபவைலுல் முஸல்லீன் என்று யாருக்கு சொல்றான்? தக்பீர் கட்டி அல்லாஹ்வுக்காக தொழ போறோம் என்று நிற்கிறார்களே அவர்களுக்கு எச்சரிக்கையை தவிர தொழாதவர்களுக்கு இந்த எச்சரிக்கை இல்லை. தொழாதவனுக்கு வேற எச்சரிக்கை இருக்கு. பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகிற நேரம் தக்பீரை கட்டி ஓதுற உனக்கு மறந்துட்டு என்ன ஓதினா நினைச்சியா? அர்ரா இதை சொன்ன உடனே அல்லாஹ் அடியார்கள் அல்லாஹ் சொல்லுவானா, என்னுடைய அடியான் என்னை புகழுகிறான் என்று அல்லாஹ் சிரிப்பானாம். தொழுகிற நேரம் என்றைக்காவது ஒரு நாள் அல்லாஹ் சந்தோஷப்படுறான், அல்லாஹ் சிரிக்கிறான், அல்ஹம்து ஓதிட்டோம் என்று சந்தோஷப்பட்டு அல்ஹம்து சொன்னவர்கள் எத்தனை பேர்? அர் ரஹ்மான் ரஹீம். சகோதரர்களே, ரஹ்மான் என்றாலும் ரஹீம் என்றாலும் அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். ரஹ்மான் என்ற என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாத்துக்கும் அன்பு காட்டுவான், அளவற்ற அருளாளன், நிகரே இல்லாத பேரன்பு மிக்கவன் என்று மொழிபெயர்த்திருப்பாங்க. அர்த்தம் தெரியுதா? ஒரு காஃபிருக்கும் அல்லாஹ் தண்ணியை கொடுப்பான், யாருக்கும் கொடுப்பான், எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பான். அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்ற அர்த்தம் தெரியுமா? ரஹீம் என்றா பிரத்யேகமா யாரு கேட்கிறார்களோ அவர்களுக்கு பிரத்யேகமான அன்பை கொடுப்பான். வீட்டு வாசல்ல ஒரு பிச்சைக்காரர் வந்தா நீங்க சல்லி கொடுப்பீங்க, அது இறக்கும், அவங்களுக்கு கொடுக்கணும். ஆனா உங்க புள்ளிய முத்த முட்டி கொஞ்சுவீங்க. பிச்சைக்காரரோட வச்ச இறக்கம் வேற, உங்க குழந்தையோட வச்ச இறக்கம் வேற. இது பாசம், இது அரவணைப்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி சொல்ல சொல்கிறான் தெரியுமா? அர் ரஹ்மானிர் ரஹீம். அவன் ரஹ்மான், அவன் ரஹீம். ரெண்டுக்கும் மூலம் ஒன்றுதான், அன்புதான். ஆனா ரெண்டுக்கு ரெண்டு டிரான்ஸ்லேஷன் போட்டிருக்கிறாங்க. ஏன்? அவன் எல்லாத்துக்கும் ரஹ்மான். ரெண்டு மாதிரியாக மொழிபெயர்ப்பாங்க. ஒன்று, இந்த துனியாவில் அவன் ரஹ்மான், மறுமையில் அவன் ரஹீம். ரஹீம் என்றா என்ன? எல்லாத்துக்கும் இறக்கம் காட்ட மாட்டான். கேந்திரத்து நீ வாமா, உனக்கு இறக்கம் காட்டுறேன், நீ வா. ஆனா துனியால எல்லாருக்கும் கொடுப்பான். இன்னொன்று என்னண்டா, மூமீன்களுக்கு அவன் ரஹீம், எல்லாத்துக்கும் அவன் ரஹ்மான். மிருகங்கள்ல இருந்து எல்லாத்துக்கும் உணவு கொடுப்பான். மூமீன்கள் கரம் ஏந்துவார்களே, அவர்களுக்கு அவன் ரஹீம். ரஹீம் என்றால் பிரத்யேகமான அன்பு. யாரு கேட்கிறார்களோ அவர்களுக்கு அன்பு. தக்பீரை கட்டிக்கொண்டு ரஹீமை பத்தி சிந்தித்தீர்களா? ஒரு நாளில் உங்கள் கண் கலங்கியதா? ரஹ்மானை எவ்வளவு கேட்டோம், எனக்கு ரஹீமாக நீ இருந்தீயா அல்லாஹ். இதை ஒரு அடியான் சொல்லுகிற நேரம் அல்லாஹ் சொல்லுவானாம், என் அடியான் என்னை போற்ற வேண்டிய விதத்தில் போட்டிருக்கிறான் என்று சொல்லுவானாம். நீங்கள் ஃபாத்தியா ஓதுற நேரம் உங்கள் ரஹ்மான் பேசுறான். இதுதான் தொழுகையில் நாம் உள்ள சிந்தனை. ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுபவருக்கு கேடுதான் என்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை தொழ வராதவர்களுக்கல்ல, தொழுது முடிந்து போறவனுக்கு தான் அந்த கேடை அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். மாலிக் யௌமித்தீன் ஓதினது என்ன என்று சில வேளை எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியல. சலாம் குடித்து முடித்து விட்டோம், தொழுது முடித்து விட்டோமா? அந்த தொழுகை காரி துப்புறான் அல்லாஹ். என்னையா தொழுகிறீங்க நீங்க? இந்த தொழுகையில் பயனில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த எச்சரிக்கையோடு இந்த பள்ளிவாசல் அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய நிலைமையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனை ஜக்காத்துகள், எத்தனை ஜமாத்துகள் நாம் பேணி பாதுகாக்காமல் வீணடிக்கப்பட்டிருக்கும். மாலிக் யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளில் அதிபதி எங்க கல்புகளுக்கு வரணும். அல்லாஹ் வருவான், யாரும் இல்லாத அந்த நேரத்தில் யாருக்கும் தீர்ப்பு கொடுக்க முடியாத நாளில் அவன்தான் அதிபதி. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், அடிமைத்தனத்தை ஒப்புக்கொள்ளுங்கள். யா அல்லாஹ் உன்னை வணங்குகிறோம் யா அல்லாஹ். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னிடமே உதவி தேடுறோம் யா அல்லாஹ். நீ உதவி தராவிட்டால் யாரும் எங்களுக்கு உதவி தர மாட்டார்கள், உதவி செய்ய யாரும் இல்லை யா அல்லாஹ். உன்னிடம் அடிமைத்தனத்தை கேட்கிறோம். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை காட்டிவிடு யா அல்லாஹ்.
பணிந்து கெஞ்சி கேளுங்கள். நேரான பாதையில் போகிற நேரம் ஷைத்தான் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இறைவா, உன் அடியார்கள் எல்லாம் சிராத்துல் முஸ்தகீமில் போவார்கள், நான் வந்து நடுவிலே உட்கார்ந்து கொள்வேன். சிராத்துல் முஸ்தகீம் நடுவிலே உட்கார்ந்து கொள்வேன், அவர்களை வழிகெடுத்து கொண்டே இருப்பேன். பேசுற என்னை அவன் வழிகெடுக்க பார்ப்பான், கேட்கிற உங்களை வழிகெடுக்க பார்ப்பான். எங்கே இருந்து கொண்டு? எங்கேயோ ஒரு துளைவழி இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, அவனுடைய அல்லாஹ்விடம் என்ன சொன்னானாம்? சிராத்தல் முஸ்தகீமிலே நான் உட்கார்ந்து கொள்வேன், லா அக்அதன், அப்படியே வந்து உட்கார்ந்து கொள்வேன். போகிற வழியில் சிராத்துல் முஸ்தகீமில் இருந்து வழி கெடுப்பான். நல்லது சிந்திப்பாரு, திடீர் என்று ஒரு கெட்ட எண்ணம் வந்துவிடும். ஃபவாஹிஷ், ஃபாஹிஷா, கெட்ட விஷயம் வந்துவிடும். ஒரு பெண்ணோட தனித்து விடுவார், அத்தனை விஷயங்களும் போய்விடும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதிபயங்கரமான நிலைமைகள் வந்துவிடும். அல்லாஹ் வந்து அப்படி எச்சரிக்கிறான். என்ன எச்சரிக்கிறான் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தக்ரபுல் ஃபவாஹிஷ மா லஹர மின்ஹா வமா பத்தன். வெளிப்படையான ஃபவாஹிஷ்கள், வெளிப்படையான கெட்ட விஷயங்களும் உள்ரங்கமான கெட்ட விஷயங்கள் இருந்தும் பாதுகாப்பு தேடணும். அல்லாஹ் சொல்றான், நெருங்காதப்பா. எதுக்கு நெருங்காத? விபச்சாரத்துக்கு இல்ல, மறைஞ்சு கொண்டு சிலது நடக்குமே அதுக்கு நெருங்காது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சிராத்துல் முஸ்தகீம்ல உட்காரவருக்கு எதுவுமே தெரியாம ஷைத்தான் வந்து பூந்து விளையாடிடுவான். தெரியாத மானக்கேடான ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடுவான். அதனால் அவன் வாதிட்டது சிராத்துல் முஸ்தகீம். கெஞ்சி கேளுங்க அல்லாட்ட ஒவ்வொரு தொழுகையிலும், இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம், இறைவா சிராத்துல் முஸ்தகீம் எங்களுக்கு காட்டுறியா அல்லாஹ். சிராத்துல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். உள்ளத்திலிருந்து எடுத்து கேளுங்க, யா அல்லாஹ், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அந்த பாதையை காட்டிவிடு. யாரிடம் நீ கோபம் காட்டினாயோ, யாரை வெறுத்தாயோ அந்த பாதையை விட்டும் எங்களை தடுத்து விடு யா அல்லாஹ், அதிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். இப்படி உள்ளப்பூர்வமாக எத்தனை தொழுகையில கேட்டீங்க? இத்தனை வருஷமா ஓதுறீங்களே, தொழுகிறீங்களே, எத்தனை குர்ஆன் ஆயத்துகளை பாடமாக்கின நீங்க நிப்பாட்டி நிப்பாட்டி புரிஞ்சு என்ன சொல்ல வாராண்டு விளங்கி ஓதுனீங்களா? தன்னை மறந்து தொழுவார்கள், அதுதான் சாஊன். மறந்துடாதீங்க. தொழுகையாளிக்கு அல்லாஹ் கொடுக்கிற எச்சரிக்கை, தொழுகையில் இருப்பார்கள், மறந்துடுவார்கள், பொடுப்போக்கு வந்துவிடும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரே இன்றைக்கு போய் குர்ஆன் ஆயத்தை எடுங்க. எத்தனையோ சூறாக்கள் இருக்குது. நீங்க 10 சூறா ஓதுறீங்களா? 10 சூறாட அர்த்தத்தை விளங்கி ஓதுங்க. அல்லாட்ட கெஞ்சி கேளுங்க. குர்ஆன்ல எடுங்க, வல்லுஹா, அர்த்தத்தை புரிஞ்சுங்களா? வல்லுஹா, லுஹாவின் மீது சத்தியமாக, வல்லைலி இஸா சஜா, மறையக்கூடிய ஒளியக்கூடிய இரவின் மீது சத்தியமாக. அல்லாஹ் கவுன்சிலிங் பண்றான் நபிக்கு. நீங்க ஓத போக்கள் உங்களுக்கு கண் கலங்கும், புரிஞ்சு ஓதுங்க. அல்லாஹ் எப்படி பேசுறான்னு பாருங்க. தலப்பாரத்தோட வந்து தக்பீரை கட்டுவீங்க, வெளியே போகிற நேரம் பாரம் குறைந்திருக்கணும். அதுதான் தொழுகை. ஓதுன அத்தையத்தில் சலாம் முடிச்சு. என்ன ஓதுன அத்தையாத்து ஓதுன தெரியாது, வஜ்ஜகத்து வஜ்ஜகத்தோடைய தெரியாது. எத்தனை பேருக்கு வஜ்ஜகத்தை பாதி தான் ஓதுறோம்.
வஜ்ஜகத்தே பாதிதான், நீண்ட வஜ்ஜகத்து வரும். வஜ்ஜகத்து வஜ்ஹி அல்லதி ஃபத்தர ஸமாவாத்தி வல் அர்த ஹனீஃப முஸ்லிமன் வ மா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலி. இது இவ்வளவா? எங்கேயும் ஓடும் அது. வஜ்ஜகத்து பெருசு. அந்த சஹீஹ் முஸ்லிம்ல வர வஜ்ஜகத்து முழுக்க மனப்பாடமாக்கினீங்களா? சரி, அது இல்லாட்டி சின்ன ஒரு துவா வரும். அல்லாஹும்ம பாயிது பைனி வ பைன கத்தாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி அல்லாஹும்ம நக்கினி மினல் கத்தாயா கமா நக்கைத்த ஸௌபல் அபியல் மினத் தனஸ் அல்லாஹும்ம அக்ஸில் கத்தாயாய பில் மாஇ வத்தல்ஜி வல் பரத். இதுதான் குர்ஆன் ஓத முன்னாடி, ஃபாத்தியா ஓத முன்னாடி ஒரு சின்னது. அது எவ்வளவு உருக்கம் தெரியுமா? அல்லாஹும்ம பாயிது பைனி வ பைன கத்தாயாய, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தையும் எனக்கு மத்தியில் ஒரு தூரத்தை உண்டாக்கிறேன். கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி, கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ இறைவானா ஒரு பாவியா அல்லாஹ், என் கரத்தால் நிறைய பாவம் நடந்திருக்கிறது, கெஞ்சி கேட்கிறேன் யா அல்லாஹ். தொழுகையில் இருந்துட்டு ஃபர்ஸ்ட்டுக்கே கேட்கிறோம், யா அல்லாஹ் என்னையும் என் பாவத்தையும் தூரமாக்கிறேன். கிழக்குக்கும் மேற்குக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக்கி விடு யா அல்லாஹ். அல்லாஹும்ம நக்கினி மினல் கத்தாயா கமா நக்கைத்த சோபல் அபியது மினத் தனஸ், வெண்மையான ஆடை கழுகினால் எப்படி அழுக்கு போய் சுத்தமாகுமோ இறைவா என்னுடைய பாவங்களை எல்லாம் அப்படி கழுவி விடு யா அல்லாஹ். அல்லாஹும்ம அக்ஸில் கத்தாயா பில் மாஇ வத்தல்ஜி வல் பரத், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை தண்ணீராலும் குளிராலும் பனி கட்டியாலும் கழுவி அனுப்பி விடு யா அல்லாஹ். ஒரு மூமின் தொழுகையில நிற்கிற நேரம் அவன் செய்த பாவங்களுக்கெல்லாம் முதலில் மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடம் கேட்கிறான், நான் பாவி இல்லை என்று சொல்ல மாட்டேன் இறைவா, நான் பாவிதான். ரசூலுல்லாஹ் எச்சரித்தார்கள், ஒரு மனிதன் மிக மோசமான நிலைமைக்கு எப்பொழுது போவான் தெரியுமா? அவனுடைய கல்பு சொல்லுமாம், இன்றைக்கு நான் என்ன பாவம் செய்தேன், இன்றைக்கு நான் ஏன் தௌபா செய்யணும், இதுதான் மனிதர்களில் மோசமான நிலைமை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி வரவே கூடாது, தெரியாமல் நடந்திருக்கும். இறைவா எத்தனை வார்த்தைகள் பாவத்திலே இருக்கிறோம், எத்தனை இடங்களில் பாவம் செய்கிறோம், தன்னை பாவம் செய்தோம் இறைவா மன்னிப்பு தேடுகிறோம் என்ற உணர்வு வருகிறது. அல்லாஹ் அதை விரும்புகிறான். எப்படி தொழுகையை ஆரம்பித்தீர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? இப்பொழுது பாருங்கள் ரசூலுல்லாஹ் எதை எப்படி ஓதினார்கள், கல்பு எப்படி திறக்கப்பட்டது. வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா. நபிக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான், நபியே மா வத்தஅக ரப்புக, உமது இறைவன் உம்மை வெறுக்கவில்லை, விரட்டவில்லை, ஒதுக்கவில்லை நபியே. வமா கலா, உன்னை கோவிக்கவும் இல்லை நபியே. பெருமானார் கவலையோடு இருக்கிறார், அல்லாஹ்வுடைய வகி லேட் ஆகுது, அல்லாஹ் என்னை கோபிச்சிட்டானா, நான் பிழை செய்து விட்டேனா, நான் தப்பு செய்து விட்டேனா, ஏதாவது என் கையால் பிழை நடந்து விட்டதா? அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, மா வத்தஅக ரப்புக, உமது இறைவன் உம்மை கைவிடவில்லை.
கைவிடவில்லை. ஒமா கலா, நபியே உங்களை வெறுக்கவும் இல்லை. நபியே ரசூலுல்லாஹ்வுக்கு எப்படி இருக்கும் இந்த வகை? ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ஆறுதல் படுத்துறான். வெறுத்துட்டோம், வெறுத்துட்டானா, பயமா இருக்குதே, அல்லாஹ் என்னோட பேச மாட்டானா, துடிக்கிற ஒரு மனிதருக்கு அல்லாஹ் இறக்குறான். உணர்ந்து பார்த்து வல்லாஹ் ஓதினீர்களா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? மாவத்தாக்க ரப்புக்க வமா கலா. அல்லாஹ் அன்பா அரவணைக்கிறான் ரசூலுல்லாஹ். வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா. தொழுகிற எனக்கும் உங்களுக்கும் 1000 பிரச்சனைக்கு இந்த ஒரு வரி, இந்த ஒரு வரி எல்லாத்துக்கும் தீர்வு தரும். வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா. அந்த ஆஹிரா இந்த துனியாவை விட நபியே உங்களுக்கு சிறந்தது. துனியாவில் கஷ்டமா, துனியாவில் ஏசுறார்களா, துனியாவில் திட்டுறார்களா, உங்களை போட்டு இருக்கிறார்களா? ரசூலுல்லாவுக்கு பெரிய பிரச்சனை. அல்லாஹ் சொல்றான், நபியே இது துனியா உங்களுக்கு வாழ வந்த இடம் இல்லை. வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா. இந்த துனியாவை விட, இந்த ஊலாவை விட, இந்த ஆரம்பத்தை விட ஆஹிரா உங்களுக்கு சிறந்தது. ரசூலுல்லாவுக்கு தெரியாதா இது? தெரியாமலா இஸ்லாத்தில் இருக்கிறார்கள்? தெரியாமலா தூதரா இருக்கிறார்கள்? தெரிந்தவர்கள் திரும்பி திரும்பி சொல்லணும். பேசுற எனக்கு மறந்துடும். ஓதுற நேரம் அல்லாஹு அக்பர். துனியாவில் கேவலப்படுகிற நேரம் வேண்டாம், துனியா இல்ல வாழ்க்கை ஆஹிரா. துனியாவில் நெருக்கடி வருகிற நேரம் துனியா இல்ல வாழ்க்கை ஆஹிரா. உடம்பில் ஒரு நோய் வருகிற நேரம் துனியாவில் வாழ்க்கை ஆஹிரா. நபிக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். இந்த தொழுகை தான் அல்லாஹ் தொழுகை என்று சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவருடைய வார்த்தைகள் மாறும், அவருடைய பண்பாடுகள் மாறும். அல்லாஹ் எச்சரித்தது அதுதான். தொழுகிற என்று 1000 பேர் தொழுகிறார்கள். தொழுகை இல்லாதவனுக்கு வேற தண்டனை. ஒமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா. என்னுடைய சிக்ரை புறக்கணித்தவர்களுக்கு நிறைய தண்டனைகள் இருக்கு. இந்த உலகத்திலே கடுமையான ஒரு வாழ்க்கையை கொடுப்பேன், கடுமையாக இருக்க விடுவேன். வனஹ்ஷுருஹும் யௌமுல் கியாமத்தி அமா. அவர்கள் மறுமை நாளில் குருடர்களாக எழுப்புவேன். அது அவர்களுக்கு வேற. நீ தொழலையா உனக்கு வேற. உன்னை பிடித்து கெட்டி விளங்கிட வைத்து நிறைய தண்டனைகள் தருவேன். ஆனால் இந்த உலகத்தில் தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், வயல் நாசம் உண்டாகட்டும் என்றான். லில் முஸல்லீன், அவர்களுக்கு சொன்னது முஸல்லீன். முஸல்லீன் என்றால் தொழுபவர்கள் தான். எங்க பார்வையில் தொழுபவர்கள் தான். அவர்களுக்கு அல்லாஹ் சாபம் விடுகிறான், எச்சரிக்கை, வயல் நாசமாகட்டும் என்றான். ஏன் தொழுபவருக்கு தக்பீர் கட்டினீங்க? அல்லதீனஹும் யுராஊன், பிற மனிதர்கள் பார்ப்பதற்கு தொழுகிறார்கள். சரி, அதுல இருந்து எங்க ஜமாத்துகள் கொஞ்சம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறாங்க. 4 பேருக்கு பார்க்கறதுக்கு தொழுகிறார்கள் கம்மி. அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஊன், அவர்கள் தொழுகையில் மறந்த நிலைமையில் இருப்பார்கள். நாங்கள் தொழுகிறோமாண்டு மறந்து இருப்பார்கள். அதான் அர்த்தம். தொழுத விஷயம் அவர்கள் மறக்கடிக்கப்பட்டிருக்கும். சலாம் கொடுக்க போகல 4 ரக்காத்து முடிஞ்சு, கடமைக்கு 4 முடிச்சாச்சு. அந்த தொழுகைகள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ப பாருங்க அல்லாஹ் எப்படி கொடுக்கிறான். வலல் ஆখিরাத்து கைருல் லக மினல் ஊலா வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபத்தர்லா. சுப்ஹானல்லாஹ். இப்ப விளங்குது ரசூலோட மனசுல எவ்வளவு கவலைண்டு. இந்த ஒரு வார்த்தை வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபத்தர்லா, மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கு கொண்டை தருவான். எதென்று அல்லாஹ் சொல்லல, மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கு கொண்டை தருவான். You will be satisfied. ஃபத்தர்லா, நீங்கள் அன்றைக்கு முழு என்ன ஆகிறீங்க? சாட்டிஸ்ஃபைட். அதுக்கு மேல ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை பொருந்து கொள்வீர்கள் நபியே, மறுமையில் தருவான். இந்த உலகத்துல கொடுக்கலன்னு அல்லாஹ் சொல்றான். நபியே உங்களுக்கு உலகத்துல தரல, அது மறுமையில நான் தருவேன். அந்த நேரத்தில் உங்களுக்கு இன்னொன்று தேவைன்னு வராது. சாட்டிஸ்ஃபைடு 100% சாட்டிஸ்ஃபைடு. வல சோஃபா, எதுக்கு ஆறுதல்? உங்களுக்கு சில தேவையோடு வந்து தக்பீர் கட்டுவீங்க. வல சோஃபா யுஅதீக ரப்புக ஃபத்தர்லா சொல்லுகிற நேரம் அது உங்களுக்கு சொல்ற மாதிரி இருக்கணும். யா அல்லாஹ், நான் வேண்டியவனா, எனக்கு தேவைப்பட்டவனா வந்து நின்றேன், எனக்கு தேவை, எனக்கு கஷ்டம், என் குடும்பத்துல பிரச்சனை. அல்லாஹ் சொல்றான், நபியே இந்த துனியாவை பத்தி கவலைப்படாதீங்க, மறுமையில் நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கிறேன், தருவன். என்ன கிஃப்ட்னு சொல்லல, அப்ப நீங்கள் முழு திருப்தி பெற்றுவீர்கள் நபியே. இந்த துனியால திருப்தி அடைய இயலாது, அதான் அர்த்தம். வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபத்தர்லா. இப்ப பாருங்க அல்லாஹ் எப்படி பேசுறான். அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா, நபியே உங்களை நான் ஒரு அனாதையாக கண்டு அரவணைக்கவில்லையா நபியே? கோபம் இல்லை என்று சொல்றதுக்கு அல்லாஹ் சொல்ற வார்த்தை சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். நபியை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா, நபியே உங்களை ஒரு அனாதையாக கண்டு நான் ஃபஆவாண்டா அரவணைக்கிறது. யா நபியே, நான் உங்களை கெட்டி அரவணைக்கலையா? உங்களை என் பக்கம் இழுக்கவில்லையா நபியே? அது உங்களுக்கு போதாதா? அல்லாஹ் இந்த துனியால கொடுத்தது அல்லாஹ் கேட்கிறான். வவஜதக லாலன் ஃபஹதா, நபியே வழி தெரியாமல் போய்கொண்டிருந்த உங்களுக்கு நேரான பாதையை காட்டினேனே, அது பத்தாதா? அது இல்லையா சிறந்தது? அல்லாஹ் கேட்கிறான். வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, தேவையுள்ளவராக உங்களை கண்டேன் நபியே, தேவையில்லாதவராக உங்களை மாத்தினேனே நபியே. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், செஞ்ச ஒவ்வொன்றாக நபிக்கு சொல்லி காட்டுறான். கவலைப்பட்ட ஒருவர் நினைச்சு பார்க்கணும், அப்படி இறைவன் எனக்கு எந்த இடத்துல எப்படி உதவினான், இந்த இடத்துல எப்படி உதவினான், இந்த இடத்துல எப்படி உதவி, இது தொழுகை, இதுக்கு பேர் தொழுகை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, இது உலகத்துல எல்லாருக்கும் கிடைக்காது. ஆயிலண்டா தேவை இருக்குது, அகுனாண்டா தேவை இல்லை. கினா, பணக்காரர்களுக்கு அரபி வாசகம் கினா, தேவை இல்லை என்று யூஸ் பண்ணுவாங்க. அகுனா பணக்காரர்கள். உண்மையான அரபு பதத்தில் அர்த்தம் என்னண்டா தேவையற்றவன். இன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், அல்லாஹ் இந்த உலகத்தை விட்டு தேவையற்றவன் என்று சொல்லுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தேவையில்லை தெரியுமா? ஆயிலண்டா என்ன? எனக்கும் நீங்க நாங்கெல்லாம் ஆயில் தான். என்ன தேவை? எவ்வளவு பேசினாலும் நாளைக்கு சம்பாத்தியம் தேவை, நிறைய சம்பாதிக்கின்ற ஆசை இருக்குது, நிறைய வாகனங்கள் அது எல்லாம் வந்துட்டே இருக்கும். மனிதனை அதுல இருந்து காக்க இயலாது. ஒரு ஹை பொசிஷன் என்ன தெரியுமா? எல்லாம் கண்ணு முன்னாடி வர்ற நேரமும் தேவையில்லை.
இது துனியா, நான் போறேன், அங்க பார்ப்போம், மறுமையில பார்ப்போம். இது பேசுற எனக்கோ கேட்கிற உங்களுக்கோ சிம்பிளா புறக்கணிக்க இயலாது. வந்து கொட்டுற நேரம் தொடாம இருக்க இயலாது. தொட்டு டேஸ்ட் பார்க்கணும். எங்களுக்கு மட்டும் இல்ல, சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சுபஹ் தொழுதார்கள். சஹாபாக்களுக்குள் சலசலப்பு. ரசூலுல்லாஹ் பார்த்து சிரித்தார்கள். என்னண்டா கனிமத்து, அதாவது இன்னொரு நாட்டில் இருந்து சரக்கு எல்லாம் வந்து சேருது, பொருட்கள் வந்து சேருது. சஹாபாக்கள் பார்க்கிறார்கள், பள்ளிவாசலுக்குள் இதுக்கு மேல இருக்கேலா, அங்க போய் பிரிச்செடுக்கணும், விஷயத்தை பார்க்கணும். வந்த சொத்தை, இது உலகத்துடைய தன்மை, இது துனியாவின் தன்மை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ்வுக்கு தேவை வரலையே. சுப்ஹானல்லாஹ், ஃபைனல் மூமெண்ட்ல கொற்ற நேரமும் தேவை வரலையே, அத்தனையும் கொடுத்தார்கள். கடைசி நேரம் இறைவனை சந்திப்பதற்கு கொடுத்து விட்டு ரெடியானார்கள், சேர்க்கவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த தேவை வராதனால தான் அவர் சொன்னார்கள், லா தஜ்அலு கப்ரி யஹீதா. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரே ஒரு தேவை இருந்துச்சு, என்ன அப்த் என்று சொல்லுங்கப்பா, என்ன ராஜான்னு சொல்லாதீங்க, என்ன ஜனாதிபதி என்று சொல்லாதீங்க, என்ன மலிக் என்று சொல்லாதீங்க, என்ன அப்த் என்று சொல்லுங்க. என்ன அப்த்? இன்றைக்கு உலகத்துல வாழ்ற ஒரு தலைவன் என்ன அடிமை என்று சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பான் பாருங்களா, பேருமட கேலிக்கு சொல்லியிருப்பார். ரசூலுல்லாஹ் கடைசி நேரத்தில் சொன்னாங்க, லா தஜ்அலு கப்ரி யஹீதா, என்னுடைய கபர் திருவிழா நடத்தப்படுற இடமா இருக்க கூடாது மக்களே. ஈசபுனு மரியத்தை எப்படி வரம்பு மீறி புகழ்ந்தீர்களோ அப்படி நீங்கள் என்னை புகழக்கூடாது. சாகரத்துக்கு முன்னாடி செலவைக்கிறான், சாகரத்துக்கு முன்னாடி செலவைக்கிற இடத்தை சொல்றான். அருமை அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் எல்லாருக்கும் சொல்ல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நான் அல்லாஹ்வுடைய அடிமை. எப்ப சொன்னாலும் அப்த், நான் எஜமானன் இல்லை, நான் மலிக் இல்லை, நான் ராஜா இல்லை, இந்த நபி அப்த். ஒரு தலைவனை காட்டுங்க பாப்போம், இப்படி ஒரு தலைவனை காட்டுங்க பாப்போம், என்ன அடிமைன்னு சொல்லுங்க. எனக்கு பேரை கூப்பிடல, பட்டியலை கூப்பிடல, என்ன விழாவை சொல்லல, என்ன வரவேற்கல, நீங்களாம் மனுஷனான்னு கேட்கிறவங்க இருக்கிறாங்க. எல்லாருடைய ஷஹாதத்து கலிமா அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர் எதையுமே எதிர்பார்க்கல. ஆயிலா இருந்தார், நிறைய தேவை இருந்துச்சு, நிறைய இதாக்கினார். அல்லாஹ் கல்புல இந்த உலகத்தை எடுத்துட்டான். அது லேசி இல்லை சகோதரர்களே. பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கும் நாளைக்கு வராது அது. அது லேசியே இல்லை.